ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம அம்மனுக்கு ஒரு ட்ரெஸ் ஒன்று தைக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம கிளாத் இருக்கும்போது நம்ம நம்ம கையில் கிடச்சி நம்ம இந்த மாதிரி தைச்சி கொடுக்கலாம். புது துணி அப்படின்றது மட்டும் செய்யுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பார்டர் மட்டும் இருக்குது. இதை வந்து நான் முந்தானிக்காக ரெடி பண்ணுறேன். பார்டரில் வந்து ரெண்டு பிட்டு இருந்ததுனால வந்து நேராக இருக்கா அப்படின்றத வச்சு பார்த்துட்டு நான் வந்து அதை தைக்க ஆரம்பித்து ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு மேலே படிமான தையலும் போட்டாச்சு. இப்போ ஒரு சைடு அதில் கரை வந்துருச்சு, ஒரு சைடு வந்து கட்டிங் சைடு தான் வருது. அதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா வந்துட்டு நான் மடித்து தைச்சிக்கிறேன். இது வந்து முந்தானி சைடு, நான் முந்தானி மடித்து அடிச்சிட்டேன். இப்போது முந்தானியை மடித்து வச்சாச்சு, ஓரத்தை மடித்து தைக்கிறேன் நான். தைச்சி இதை வந்து நம்ம தனியாக ரெடி பண்ணி வைக்கிறோம். இது வந்து மேல் மாறாப்பு, அம்மனுக்கு மேல் மாறாப்பு. நான் பாருங்கள் ஃப்ளீட்ஸ் கொடுக்குறேன். ஃப்ளீட்ஸ் கொடுத்து நம்ம இதை அப்படியே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். ஏன்னா வந்து இது நம்ம ஃப்ளீட்ஸ் கொடுத்து என்ன தான் அயன் பண்ணி கொடுத்தாலும் அப்படியே நிற்குமான்னா நிற்காது. அதனால் வந்துட்டு நான் ஃப்ளீட்ஸ் கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அதாவது வந்து மேலே வர்ற இடம் போர்ஷன் மட்டும் பின்னாடி தொங்குறதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே பாட்டம் பாவாடை பகுதி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு, அதாவது வந்து சைடை வந்து நம்ம எப்போவுமே க்ளோஸ் பண்ணக்கூடாது. சைடை க்ளோஸ் பண்ணாமல் ஓப்பனில் கொடுக்கும்பொழுது அவங்க வந்து சிலையில் வச்சு கட்டுறதுக்கு வந்துட்டு ரொம்ப இதுவாக இருக்கும். நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம தலை வழியாக குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி போட முடியாது இல்லையா? அதனால் வந்துட்டு சைடு க்ளோஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஓப்பன் பாவாடையாக கட்டுறது தைக்கிறது ரொம்ப நல்லது. நாடாக இருக்கணும். சரிங்களா? இப்போ நான் வந்து சைடை தைச்சிட்டேன், சைடு மடித்து தைச்சாச்சு. இப்போ அந்த பார்டரை வச்சு இதில் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். இந்த பார்டரை வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு சைடில் எக்ஸஸ் இருக்கிறத வெட்டி அதை நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மேலே இந்த எட்ஜு தையலும் போட்டுடலாம். போட்டுட்டு நான் ஃப்ளீட்ஸ் வைக்கணும். இந்த ஃப்ளீட்ஸ் வச்சு நம்ம இடுப்புக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ளீட்டாக வந்து நம்ம எடுத்து ஃப்ளீட் வச்சு தைச்சிக்கலாம். அது ஹிப் சைஸுன்னு ஒன்றெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. சும்மா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு இன்ச்சு பதினஞ்சு இன்ச்சு எந்த சைஸில் வந்தாலும் முன்ன பின்ன எதுவுமே பிரச்சனை கிடையாது. அதனால் வந்துட்டு நம்ம எனக்கு எப்படி கிளாத் இருக்கோ அது மாதிரி நம்ம தைக்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அதுக்கப்புறம் ஒரு ப்ளைன் கிளாத் இருக்குது. பார்டர் வச்சது நம்ம வந்து நாடா கட்டினோம்னா கட்ட முடியாது இல்லையா? அதனால் வந்து ஒரு ப்ளைன் கிளாத் எடுத்து இடுப்பு நாடாக தைச்சிட்டு அது மேலே அந்த மாறாப்பு பகுதி நம்ம தைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஜாயின் பண்ணிட்டேன். அது வந்து என்னால் வீடியோவில் வந்து கவர் பண்ணலை, மிஸ் ஆயிருச்சு. சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஃப்ளீட்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா நிற்கிறதுக்காக வந்து நான் ஃபுல்லு எல்லாத்தையும் கீறி விட்டுருக்கேன். கீறி விட்டுட்டு நகத்தால் கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து ஒரு தையல், நம்ம குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டை தைக்கும் போது நம்ம இடுப்பில் ஒரு தையல் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம இதுலேயும் வந்துட்டு ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. பாருங்கள், அம்மனுக்கு ட்ரெஸ்ஸு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்களும் உங்ககிட்ட இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.